ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. துளசி பெருமாளுக்கு உகந்தது. பல கோடி மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணினாலும் துளசி இலையால பெருமாளை அர்ச்சனை பண்ணினா அதோட மகிமையே தனிதான். ஒரு ஏழை தினமும் விடிகாலம்பர எழுந்து காட்டுக்குள்ள போய் கீரை பறிச்சுண்டு வந்து அதை சந்தையில விற்பார். அதுல வர வருமானத்துல தான் குடும்பம் நடத்திட்டு இருந்தார். அவர் போற வழியில ஒரு குடிசையில ஒரு முனிவர் ஒரு சின்ன பெருமாள் விக்கிரகத்தை வச்சு அதுக்கு துளசி இலையால பூஜை பண்றத பார்த்துட்டே போனார். ஒரு நாள் கீரை பறிக்கிறச்சே அது பக்கத்துல துளசி வளர்ந்துருக்கிறத பார்த்தார். அப்போ அவருக்கு முனிவர் பூஜை பண்ற துளசி இலை ஞாபகத்துக்கு வந்தது. நாம்பளும் அந்த முனிவரை மாதிரி ஒரு மனுஷன் தானே, இது வரைக்கும் என்னைக்காவது பெருமாளுக்கு பூஜை பண்ணியிருக்கோமா? நம்மளால பூஜை தான் பண்ண முடியல, இந்த துளசியையாவது பறிச்சுட்டு போய் முனிவர்கிட்ட கொடுப்போமேன்னு நினைச்சுண்டு துளசியையும் சேர்த்து பறிச்சு கீரை கட்டோட போட்டு தலைமையில வச்சுண்டு முனிவரோட குடிலுக்கு வந்தார். கீரைக்கட்டுல ஒரு சின்ன கருநாகம் இருந்தது. அதை அவன் கவனிக்கல. அப்படியே முனிவர் முன்னாடி வந்து நின்னார். முனிவர் அந்த ஏழையை பார்த்தார். அவர் பின்னாடி அருவமா யாரோ நிக்கிறத பார்த்தார். தன்னோட ஞான திருஷ்டியில அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க கண்களை மூடுறார். அது நவகிரகங்கள்ல ஒத்தரான ராகு பகவான். அவர்தான் அந்த ஏழை பின்னாடி அருவமா நின்னுட்டு இருந்தார். முனிவர் அந்த ஏழை கிட்ட, அப்பா, உன் தலையில இருக்கிற கீரை கட்டை அப்படியே வச்சுன்று, ஒரு அஞ்சு நிமிஷம் அதை அப்படியே வச்சுக்கோ, கீழே இறக்கிடாத, இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு குடிலுக்கு பின்னாடி பக்கம் போய் ஒரு மந்திரத்தை உச்சரிச்சு ஏழை பின்னாடி நின்றுட்டு இருந்த ராகு பகவானை அழைச்சார். ராகு பகவானும் முனிவர் முன்னாடி வந்து வணங்கி, சுவாமி, என்ன நீங்க அழைச்ச காரணம் என்னன்னு கேட்டார். முனிவரும் ராகு பகவானை வணங்கி, ராகவனே, எதுக்காக இந்த ஏழை பின்தொடர்ந்து வர, என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராகு பகவான், சுவாமி, இந்த ஏழையை இன்னைக்கு நான் ஒரு சின்ன கருணாக உருவம் எடுத்து தீண்டணுங்கிறது அவனோட விதி. ஆனா இவன் என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு திருமாலுக்கு உகந்த துளசிய கூடையில வச்சுட்டு சுமந்துன்னு இருக்கான். அதனால என்னால இவனை தீண்ட முடியல, தவிச்சுன்னு இருக்கேன். இவன் தலையில இருக்கிற துளசிய உங்ககிட்ட கொடுத்த அடுத்த க்ஷணம் அவனை தீண்டிட்டு என் கடமை முடிஞ்சிடுத்துன்னு நான் கிளம்பி போயிடுவேன்னார். துறவிக்கு ஏழையை பார்த்தா பாவமா இருந்தது. எவ்வளவு ஆசையா நம்ம பூஜைக்காக துளசி பறிச்சுட்டு வந்திருக்கான், அவனை காப்பாத்தணும்னு நினைச்சு ராகு பகவானே, அவனை நீ தீண்டாம இருக்கணும்னா ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டார். ராகு பகவான், சுவாமி, இத்தனை காலம் நீங்க பெருமாளுக்கு பூஜை பண்ணின புண்ணிய பலனை அந்த ஏழைக்கு தாரவாத்து கொடுத்தா அவனோட தோஷம் நீங்கிடும், நானும் அவனை தீண்டாம போயிடுவேன்னார். முனிவர் மகிழ்ந்து, அவ்வளவுதானே, இதோ இப்பவே நான் இதுவரைக்கும் பெருமாளுக்கு பண்ணின பூஜையோட பலனையெல்லாம் அந்த ஏழைக்கு தாரவாத்து தரேன் அப்படின்னு சொல்லி ஏழைக்கு தன்னோட பூஜையோட பலனை தாரவாத்து கொடுத்துட்டார். ராகு பகவானும் முனிவரோட தர்ம குணத்தை நினைச்சு மகிழ்ந்து மறைஞ்சு போயிட்டார். கீரைக்கட்டில் இருந்த கருநாகமும் மறைஞ்சுடுத்து. முனிவர் ஏழை கிட்ட ஒரு கட்டளை இட்டார். அப்பா, இனிமே நீ தினமும் என்னோட பூஜைக்கு துளசி பறிச்சுட்டு வரணும், சரியா அப்படின்னார். ஏழைக்கு மகிழ்ச்சி. நம்மளால பெருமாளுக்கு பூஜை பண்ண முடியாட்டாலும் முனிவர் மூலம் இப்படி ஒரு குடுப்பனை கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷமா வீட்டுக்கு போனார். வைகுண்டவாசன் ஹரி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் ஆழ்ந்த பக்தி மட்டும்தான். ஒரு சமயம் ஒரு பெண்மணி மகா பெரியவா கிட்ட தன்னோட பிரச்சனைகளை பத்தி சொன்னப்போ பெரியவா அந்த பெண்மணி கிட்ட, நீ கருந்துளசிக்கு பூஜை பண்ணுன்னு சொன்னார். அந்த பெண்மணியும் கருந்துளசி செடி நட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சா. ஆச்சரியம், செடி கப்பும் கிளையுமா ஒரு சின்ன ஆலமரம் மாதிரி செழிப்பா வளர்ந்தது. துளசி செடி வளர வளர அந்த பெண்மணியோட துன்பங்கள் குறைஞ்சுட்டே வந்தது. அதனால கருந்துளசி செடியை பூஜை செஞ்சதுனால கஷ்டங்கள் விலகும்னு பெரியவா சொல்லியிருக்கார். நான் பூஜை பண்ணினேன், நன்னா இருக்கேன், நீங்களும் பண்ணுங்கோ, சௌக்கியமா இருப்பேன்னு அந்த பெண்மணி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கா. பெரியவா காட்டிய வழிங்கிறதால நிறைய பேர் துளசி பூஜை பண்ணி நல்ல பலன்களையே பெற்று வரா. துளசி செடி சின்ன தொட்டியில கூட வளரும். தினமும் கோலம் போட்டு ஜலம் விட்டு விளக்கேத்தி வைக்க போறோம், அவ்வளவுதானே, நாமளும் செய்வோமே. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.